அந்த காலத்திலே பார்க்கும்பொழுது இங்கே சமயச் சண்டையும் மதச் சண்டையும் மிக அதிகமாக, போரிலே சண்டையிட்டு இறந்தவர்களை காட்டிலும் இந்த மதச் சண்டையிலும் சமயச் சண்டையிலும் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகம் அதிகம். அதை கண்டு பொறுக்க முடியாமல் தான் வள்ளற் பெருமான் இங்கே இறைவனால் வருவிக்க உற்றவர். அவதாரங்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி எங்கெல்லாம் அநீதி தலை தூக்குகின்றதோ அங்கெல்லாம் இறைவன் அவதரிப்பான், அல்லது இறைவன் ஒருவரை இங்கே பிறக்கச் செய்வான், வருவிக்க ஒருவன். அப்படி இறைவனால் வருவிக்க உற்றவர். அப்பொழுது என்ன அநீதி இங்கே நடந்து கொண்டிருந்தது? ஜாதி சண்டையை, சமய சண்டை, அது மட்டுமல்ல, பசி கொடுமை, பஞ்சம், பசி கொடுமை இங்கே தலைவிரித்து ஆடியது. அகில இந்தியா முழுவதும் அந்த பசி கொடுமை. அதிலே தமிழ்நாட்டிலே மிகவும் அதிகமான பஞ்சம் நிலவி வந்த காலத்திலே வள்ளற் பெருமானை இறைவன் இங்கே தமிழகத்திலே வருவிக்க விடுகின்றார்.